இதை போன்று முருகனுக்கு வாழ்த்து கூறும் செய்யுள் ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று அருணகிரிநாத பெருமானும் பாடுகிறார். முருகனுடைய மகிமை என்றென்றைக்கும் விளங்க வேண்டும் என்ற ஆதிசங்கரரின் வேண்டுகோள் தென்னிந்திய ஹரிநாம சங்கீர்த்தனங்களில் முடிவாக பாடப்படும் ஜெயமங்களம் நித்திய சுபமங்களம் என்று தொடங்கும் பாடலுடன் ஒத்த தன்மையுடையதாய் உள்ளது. நாமும் இறைவனின் வெற்றி முழக்கம் பாடும் இப்பாடலை மனதிற்கொண்டு தோறும் வெற்றி முழக்கம் முழங்கி முருகனருள் பரிபூரணமாய் பெறுவோம். நாளைய நிகழ்வு ஸ்ரீ சுப்பிரமணிய.